வணக்கம். இன்றைய காலை பொழுதில் உங்கள் நாளின் தொடக்கத்திற்கு சில யோசனைகள் மற்றும் தகவல்களை பகிர்ந்து கொள்ள விரும்புகிறோம். காலை செயல்கள்: தியானம் அல்லது உடற்பயிற்சி உங்கள் மனதையும் உடலையும் அமைதிப்படுத்தவும் நாள் முழுவதும் உற்சாகமாக இருக்கவும் தியானம் அல்லது உடற்பயிற்சி செய்வது நல்லது. சத்தான காலை உணவு. காலை உணவில் புரதம், நார்ச்சத்து மற்றும் வைட்டமின்கள் நிறைந்த உணவுகளை சேர்த்து கொள்ளுங்கள். இது உங்கள் உடலுக்கு தேவையான ஆற்றலை வழங்கும். செய்தித்தாள் அல்லது இணையத்தில் செய்திகளை, உலக நடப்புகள் மற்றும் உங்கள் ஆர்வமுள்ள தலைப்புகள் செய்திகளை படியுங்கள். இன்றைய பணிகளை திட்டமிடுதல். உங்கள் நாளின் முக்கிய பணிகளை ஒரு நா ஒரு தாளில் எழுதி அவற்றை முடிக்க முன்னுரிமை அளியுங்கள். தகவல்: இன்று தேதி, மாதம், ஆண்டு, சூரிய உதயம் நேரம், சூரிய அஸ்தமனம் நேரம், வானிலை, வானிலை பற்றிய தகவல்கள், சிறு சிறப்பு நிகழ்வுகள். இன்று ஏதாவது சிறப்பு தினமா அல்லது நிகழ்வா என்பது உங்களுக்கு தெரிந்தால் அதை இங்கே குறிப்பிடலாம். பொதுவான அறிவு: ஒரு சிறிய மாற்றம் ஒரு பெரிய விளைவை ஏற்படுத்தும். இந்த நாள் ஒரு நல்ல நாளாக அமையட்டும். இந்த தகவல்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்று நம்புகிறோம். வேறு ஏதாவது உங்களுக்கு தேவை என்றால் தயவு செய்து கேளுங்கள்.